அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இப்போ நம்ம வந்து நாரணமங்கலம் தோட்டத்தில் இருக்கோம். இன்றைக்கி வந்து கத்திரிக்காய் வந்து முத முதல்ல அறுவடை பண்ண போகிறோம். கத்திரிக்காய்னாவே நம்மளுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், சொத்து நிறையா இருக்கும், மருந்து அடிக்காத வரவே வராது. கத்திரிக்காய்ங்கிறது மருந்து அடிக்காத வராத பொருள் இதுவும் ஒன்று. இதுக்கு எந்த விதமான மருந்துமே கிடையாது. கத்திரிக்காய் நல்லாவே வந்திருக்கு, சொத்து இல்லாத நல்லாவே இருக்குது. செடியும் பார்த்தீங்கன்னாவே நல்லாவே இருக்குது. செடியில் எந்த விதமான பூச்சியும் இல்லை, ஒன்றும் இல்லை. கத்திரிக்காயிலையும் ஓட்டம் இல்லை. நம்ம அடிக்கடி அடிக்கடி இதுக்கு தேவையான அந்த ஏழு வகை கரைசலை கொடுத்துட்டு தான் இருக்கோம்.
இஞ்சி பூண்டு
இஞ்சி பூண்டு கரைசல் கொடுத்துட்டு தான் இருக்கோம்.
எப்பவுமே நல்லா
ம் நல்லா காம்புமே நல்லா இருக்குது, கத்திரிக்காய் நல்லா இருக்குது. எந்த விதமான சொத்துமே கிடையாது இதில். ஒரு சின்ன ஒரு ஆர் மருந்து கூட இதுக்கு கெமிக்கலே கிடையாது. கத்திரிக்காய் பொதுவாக கத்திரிக்காய் வந்து மருந்து அடிக்கலைன்னா வரவே வராது. இப்போதான் அப்படியே பூ பூக்குது, நிறைய பூ பூக்குது, காய் காய்க்குது. இனிமேல் காய்க்க ஆரம்பிச்சிடும், நம்மளுக்கு ஓரளவுக்கு காய் வந்துடும். பொதுவாகவே இன்னைக்கு நம்ம வீட்லேயும் சரி ரெஸ்டாரண்ட்லேயும் சரி கத்திரிக்காய், முருங்கைக்காய், மாங்காய் போட்டால் தான் அந்த சாம்பாரே டேஸ்ட்டாக இருக்கும். அதிகமாக நம்ம ஹோட்டலில் யூஸ் பண்ணுறது கத்திரிக்காய் தான் யூஸ் பண்ணுவோம். அதுக்கு தான் கத்திரிக்காய் பயிர் பண்ணியிருக்கோம். கத்திரிக்காய் நல்லா பெருசாகவே இருக்குது, நல்லா சூப்பராகவே இருக்குது. இப்போ நிறைய பேர் நான் வெளியில் போகும்போது என்கிட்ட பேசுகிறாங்க. நிறைய பேர் என்ன பேசுகிறாங்கன்னா, நீங்கள் ஆர்கானிக்காக பண்ணுறீங்க, நல்லா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, அடுத்தவங்களுக்கு எடுத்துக்காட்டாக இருக்கிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம வந்து எல்லாரையும் வந்து ஆர்கானிக்காக மாற்ற வைக்கணும், எல்லாரும் உடம்பையும் ஆரோக்கியமாக வைக்கணுங்கிறதுக்கோசரம் தான் இந்த சேனலே ஆரம்பித்து இதை தனியாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். டெய்லி இதில் டைம் ஸ்பெண்ட் பண்ணது ஒரு டூ ஹவர்ஸ் ஆயிடுது கண்டிப்பாக. இந்த டூ ஹவர்ஸு நம்ம ஃபுல் டே ஒர்க் பண்ணுறதோட இதில் வர சந்தோஷம் எதுலேயுமே இல்லை. இப்போ வந்து தக்காளியும் இன்றைக்கி அறுவடைக்கு வந்திருக்கு. தக்காளியும் பறிக்கிற அளவுக்கு இருக்குது.
தக்காளியுமே நல்லா நல்லா அருமையாக இருக்கு. இவர் வந்து புதுசாக இப்போ அப்பாயின்ட் பண்ணியிருக்கோம். இவர் அக்ரி முடிச்சிருக்காரு. புதுசாக நம்மகிட்ட ஏற்கனவே உள்ள கம்பெனிக்குள்ளே ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தார். இவருக்கு விவசாயத்தில் ரொம்ப ஆர்வம் அதிகம் அப்படின்னாரு. இவரை வந்து இப்போ அக்ரி முடிச்சிருக்கிறதுனால நம்ம விவசாயத்தை ஃபுல்லாக கவனிக்கிறதுக்கோசரம் இவரை வந்து நம்ம கம்பெனியில் ஒரு ஸ்டாஃபாக நியமிச்சிருக்கோம். நிறைய ஐடியாஸ் சொல்கிறாரு. இன்னமும் நல்ல விவசாயத்தை சூப்பராக பண்ணிடலான்னு இவரை வச்சு நம்பிக்கை இருக்குது. கண்டிப்பாக இன்னும் சிறப்பாக பண்ணுவோம், நிறையா பண்ணுவோம், நிறையா மக்களுக்கு நல்ல உணவாக கொடுப்போம் கண்டிப்பாக. உங்கள் பேர் சொல்லுங்கள் தம்பி.
என் பேர் தியாகு. நான் அக்ரிகல்ச்சர் முடிச்சிருக்கேன். இதுக்கு முன்னாடி ஆர்கானிக் ஃபார்மிங் ஆல்ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ அதை பற்றி நல்ல ஒரு நாலேஜ் இருக்குது. சார் வந்து ஒரு ஆர்கானிக் ஃபார்மிங் பண்ணுறது எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. அதே மாதிரி சாரோட என் மேலே வச்சிருக்க நம்பிக்கையும் பெரிய லெவலில் காப்பாற்றணும். ப்ளஸ் வந்துட்டு இந்த ஆர்கானிக் ஃபார்மிங்கை பெரிய லெவலில் கொண்டு போவோம்.
பழம் பார்த்தீங்கன்னா நல்லாவே இருக்குது. எந்த விதமான ஒரு சின்ன பூச்சியோ இது செடியில் கூட பார்த்தீங்கன்னா தெரியும், எந்த விதமான பூச்சி இல்லை, நல்லாவே இருக்குது. இன்னும் உழைப்பு தான் நிறையா இருக்குது. டெய்லி எஃபெக்ட் போட்டுக்கிட்டே இருக்கிறதா இருக்குது. ஒரு சின்ன குழந்தைய எப்படி பாதுகாப்போமோ, ஒரு அம்மா வந்து குழந்தைய எப்படி பாதுகாப்போமோ சின்ன குழந்தைங்கள, அந்த அந்த குழந்தைய எப்படி காப்பாற்றணுமோ அந்த அளவுக்கு இதை வந்து காப்பாற்றுறதா இருக்குது. காப்பாற்றுறதுக்கான பணல் பலன் வந்து நல்லாவே இருக்குது, சூப்பராக இருக்குது. டூ டேஸ் முன்னே வந்து தோட்டக்கலையிலேருந்து வந்தாங்க. கவர்மெண்ட்லேருந்து தோட்டக்கலையிலேருந்து வந்து பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷமாக பேசுனாங்க. சார் நீங்கள் தான் பண்ணுறீங்க, நல்லா பண்ணுறீங்க, சூப்பராக பண்ணுறீங்க, எல்லாருக்கும் எடுத்துக்காட்டாக இருக்கிறீங்க, நல்லா பண்ணுங்க. ஒவ்வொருத்தரும் நம்மளை வந்து இன்னும் ஊக்கப்படுத்தும் போது இன்னும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஊக்க ஒரு எப்பயுமே ஒருத்தரை ஊக்குவிச்சாதான் நம்மளுக்கு ஒரு எனர்ஜியே கிடைக்கும். அந்த எனர்ஜியை வந்து ஒவ்வொருத்தருமே சொல்லும்போது பார்க்குற இடத்துலலாம் சொல்கிறாங்க. நம்ம எங்கேயாவது ஒரு சின்னதாக ஒரு விசேஷத்துக்கோ ஃபங்க்ஷனுக்கோ போனாவே ஃபஸ்ட்டு வந்து வாழ்த்து சொல்கிறாங்க, நல்லா பண்ணுறீங்க அப்படின்ட்டு. அதுதான் இருக்கிறதுலே பெரிய சந்தோஷம். இந்த பயிர் விளைஞ்சி இது வர்றதோட அவங்க சொல்கிற வாழ்த்து தான் பெரிய சந்தோஷம் நம்மளுக்கு. எல்லாரும் பார்த்து இதை பயனடையணும் அப்படிங்கிறது தான் இந்த யூடியூப் சேனலோட நோக்கமே.